குகதாசன் அவர்கள் எம்பியாக நேற்றைய தினம் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறார். தினகரன் பத்திரிகை அந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. சம்பந்தனின் வெற்றிடத்திற்கு குகதாசன் எம்பியாக சத்திய பிரமாணம் என்பதாகவே இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிலும் 9வது பாராளுமன்றத்தின் உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் நேற்று செவ்வாய்க்கிழமை சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டிருக்கிறார். சபாநாயகர் முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஏட்டிலும் அவர் கையொப்பமிட்டார். இலங்கை பாராளுமன்றத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவருமான ராஜ வரோதயம் சம்பந்தனின் மறைவை அடுத்து ஏற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடத்துக்கே கதிரவேலு சண்முகம் குகதாசன் இவ்வாறு நியமிக்கப்பட்டிருக்கிறார். கதிரவேலு சண்முகம் குகதாசன் கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் இந்தியாவின் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் உயர் கல்வியை பெற்றிருக்கிறார். 1975ஆம் ஆண்டு முதல் இலங்கை தமிழரசுக் கட்சியில் உறுப்பினராக இருந்து 2018ஆம் ஆண்டு முதல் கட்சியின் திருகோணமலை மாவட்ட தலைவராக பணியாற்றி வருகிறார். தேசிய கொள்கை, பொருளாதார விவகாரங்கள் மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சின் கீழ் கிழக்கு மாகாண அபிவிருத்தி அலுவல்கள் இணைப்பாளராகவும் பணியாற்றியிருக்கிறார். மேலும் 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் திருகோணமலை மாவட்டத்திலிருந்து போட்டியிட்டிருந்தார். ஆர் சம்பந்தனின் மறைவை அடுத்து ஏற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றிடத்துக்கு இப்பொழுது சண்முகன் குகதாசன் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் என்பது முக்கியமானதாக அமைகிறது. அதே நேரத்தில் இவர் இவ்வாறு நியமனம் செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கிறது. சபையில் கால் கிடறி நிலை தடுமாறினார் குகதாசன் என்றும் இன்றும் ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கிற தகவல்களை நாங்கள் பார்க்கலாம். எனவே சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் சபாநாயகருக்கு முன்பாக பதவி பிரமாணம் செய்து கொண்ட நேரத்துக்கு பிறகு சபாபீடத்துக்கு சென்று சபாநாயகரின் ஆசனத்திற்கு அருகில் நின்று பதவி பிரமாணம் செய்த பின்னர் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கேட்டில் கையொப்பமிடுவதற்காக இறங்கி வந்த போது கால் இடறி நிலை தடுமாறி விழப்போன குகதாசனை அருகில் நின்ற படைக்கல சேவிதர் தாங்கி பிடித்து பாதுகாத்தார் என்றும் இதனால் சபையில் சற்று பரபரப்பும் ஏற்பட்டது. அதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான கேட்டில் கையொப்பமிட்ட குகதாசன் அரசு மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு வணக்கம் தெரிவித்தவாறு எதிர்க்கட்சி பக்கத்தில் பின்வரிசை ஆசனத்தில் சென்று அமர்ந்திருக்கிறார்.